ජාතික ජනබලවේගය ලෙස මට කියන්න පුළුවන් අපි එතෙක් මෙතෙක් ඉතිහාසයේ මම හිතන්නේ දේශපාලන රැල්ලකට ආපු විශාලතම සෙනඟ.
தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் என்னால் ஒன்றை குறிப்பிட முடியும். அன்று முதல் இன்று வரையான வரலாற்றில் அரசியல் கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற அதுகூடிய மக்கள் தொகை எமது மேதின கூட்டத்தில் பங்கேற்றது.
ඒක ඡායාරූප, සියලු වාර්තා සියල්ලෙන් බලන්න පුළුවන්.
அதனை புகைப்படங்கள், அறிக்கைகள் எல்லாவற்றிலும் பார்க்க முடியும்.
ඒ ගැන අපි සතුටු වෙනවා. ඒක පහුගිය මාස කිහිපයේම අපේ ආණ්ඩුවට මේ විපක්ෂයේ ඉන්න පක්ෂ විවිධ අවලාද අභියෝග කරද්දී ආණ්ඩුවේ ජනප්‍රියත්වය දුර්වලයි කියලා කියනවා.
அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த சில மாதங்களாக அரசாங்கம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் பல்வேறு அவதூறுகளை பரப்பி சவால் விடுத்த நிலையில், அரசாங்கத்தின் ஜனரஞ்சகத்தன்மை குறைவடைந்துள்ளதாக பல்வேறு கதைகளை கூறிய நிலையில் மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளனர்.
බොරු බේගල් ඔක්කොම අපිට එරෙහිව කියලා තියෙනවා. හැබැයි මේ ජනතාව කෙරෙහි විශ්වාසය තියලා තියෙනවා. අපි වෘත්තීත් එක්ක වැඩ කරපු අය.
நாம் தொழிற்சங்கங்களுடன் செயற்பட்டவர்கள்.
ඒ නිසා අපිත් එක්ක අර අරගල කරලා, පාරට බහැලා උද්ඝෝෂණය කරලා ඉල්ලන්න අවශ්‍ය නැහැ.
போராட்டங்களை நடத்தி வீதிக்கு இறங்கி ஆர்ப்பாட்டங்களை நடத்தி எங்களிடம் எதனையும் கோர வேண்டியதில்லை. எமக்கு உங்களை நன்கு தெரியும்.
අපි ඔබ හඳුනනවා. ඒ නිසා තමයි අපේ පළමු අයවැයේ අපි මේ රටේ වැඩ කරන ජනතාවට දිය හැකි ඉහළ මට්ටමේ සහන ලබා දෙනවා.
எமது முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய உயர்ந்தபட்ச சலுகைகளை வழங்கியுள்ளோம். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தில் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலும் அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு தொடர்பிலும் எதனை கூறினார்கள்?
මං සියලු සැරයක් කල්පනා කරන්න. මීට මාස හයකට කලින් පැවති රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාගේ ආණ්ඩුව වැටුප් වැඩි කිරීම සම්බන්ධයෙන් රාජ්‍ය සේවයට අපේ රටේ පුරවැසියන් බඳවා ගැනීම සම්බන්ධයෙන් මොකද්ද කිව්වේ?
சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ளுமாறு பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்திய போதும், ஈட்டும் போதான வரியை குறைக்குமாறு கோரிய போதும் அவரும் அவரது அமைச்சர்களும் எதனையும் செய்ய முடியாதென குறிப்பிட்டு I M F உடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு கூறினார்கள்.
විවිධ වෘත්තිකයන් ගිහිල්ලා සාකච්ඡා කරද්දී අඩු තරමේ වැටුප් වර්ධන ලබා දෙන්න කියලා. පේ ටැක්ස් එක අඩු කරන්න කියලා. ඔහුගේ සහචර ඇමතිවරුන්ගේ ප්‍රකාශ බවට පත් වුණේ මේ මොකක්වත් කරන්න බෑ, ඔයගොල්ලෝ ගිහලා I M F එකත් එක්ක කතා කරන්න කියලා.
அந்த I M F உடன் தான் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தவணைகளை பெற்று வருகின்றோம்.
ඒ I M F එකත් එක්ක තමයි වැඩ කරගෙන ඉන්නේ. I M F එකත් එක්ක සාකච්ඡා කරමින් අවශ්‍ය වාරික ලබා ගනිමින් එහෙම තිබියදී අපි මූලික වැටුප දැනෙන ලෙස වැඩි කළා.
அவ்வாறு இருக்கையில் அடிப்படை சம்பளத்தை உணரும் வகையில் அதிகரித்து இருக்கின்றோம். அரசு ஊழியர்கள் தொடர்பிலும் தொழிலாளர்கள் தொடர்பிலும் எமக்கு நன்கு தெரியும்.
ඔබ ගැන අපි දන්නවා, රාජ්‍ය සේවය ගැන සහ සියලු වැඩ කරන ජනතාව ගැන දිය හැකි දේවල් අපි ලබා දෙනවා.
வழங்கக்கூடியவற்றை நிச்சயம் வழங்குவோம்.